வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது சம்மர் வந்து வர வர ரொம்ப வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குங்க. இன்னும் போக போக இன்னும் வந்து ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்துலேருந்து உயரத்தில் இருக்குது. ஆனால் அங்கேயே கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்ப ஹாட்டாக இருக்குது. நம்ம சென்னை மாதிரியே தான் இருக்குது. சென்னையை விட ஜாஸ்தியாக கூட டெம்பரேச்சர் இருக்குங்க. அது மாதிரி போயிட்டு இருக்க சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப நம்ம ஒரு ரொம்ப வசதியாக இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஃபாரின் போயிடுவாங்க. இது மாதிரி சம்மர் வந்தாலே வெக்கேஷன் வந்து ஃபாரின் போயிடுவாங்க. இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊர்லேருந்து ஹில் ஸ்டேஷன் ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு போவாங்க, மூணாறு அது மாதிரி போவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பீச்சுக்கு போவோம். பீச்சில் போய் ஈவினிங்கில் போனால் காத்தாட உட்காந்துட்டு வரோம். பீச்சில் பயங்கரமாக ரஷ்ஷாக இருக்கும், போயிட்டு வருவோம் நம்ம. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, மாடியிலாம் தண்ணி ஊற்றுற முன்னெல்லாம் பழக்கம் இருந்தது. அது ரொம்ப வெயிலாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், மொட்டை மாடியில் ஈவினிங்லேயே ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்ருவோம். வீடை சுற்றி ஊற்றுவோம். அப்படிலாம் இருந்தால் கொஞ்சம் வந்து ஹீட்டு கம்மியாகும், வீட்டுக்குள்ளே இருந்தால் கொஞ்சம் சில்னஸ் வரும். அப்புறம் இந்த சாக்கு பெட்ஷீட்லாம் இருந்தால் அதெல்லாம் போட்டு கூட தண்ணி ஊற்றி வச்சா, வீட்டுக்கு வெளியில் இப்படிலாம் போட்டு வச்சோம்னா கொஞ்சம் ஹீட்டு கம்மியாகவும் நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மாதிரிலாம் பழக்கம் இருந்துகிட்டு இருந்ததுங்க. இப்போ வந்து எப்படின்னா, அதை விட வந்து இந்த வெயிலுக்கு வந்து புதுசு புதுசாக யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு சில பேர் வந்து புதுமையாக ஏதாவது பண்ணுறாங்க. அது மாதிரி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, என்ன பண்ணியிருக்காங்க பார்ப்போம். நம்ம SWIMMING POOL வந்து வீட்டுக்கு கீழே வந்து பார்த்துருக்கோம் நம்ம SWIMMING POOL. இல்லைன்னா வந்து மொட்டை மாடியில் கூட SWIMMING POOL இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். ஆனால் காருக்குள்ளே SWIMMING POOL நம்ம பார்த்துருக்கோமா கேட்டால் நிறைய பேருக்கு வந்து இல்லைன்னு தான் சொல்லுவோம், நம்ம பார்த்தது கிடையாது. இப்போ இந்த பசங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, காருக்குள்ளாரையே ஒரு இந்த சம்மருக்கு வந்து கூலிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு காருக்குள்ளாரையே வந்து SWIMMING POOLஐ வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு கேட்டால் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கார் வந்து பார்த்திங்கன்னா, நார்மலாகவே கார் வந்து நம்ம வெளியில் இருந்துட்டு வெயிலில் போய் பார்க் பண்ணிட்டு உள்ளார ஏறுறோம்னு வச்சுங்களேன், ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஏன்னா தான் ஏசி இருந்தால் கூட ஏசி போட்டு இந்த கூலிங் வரத்துக்கே ஒரு மணி நேரம் ஆகும், அவ்வளோ இதாக இருக்கும். போக போக தான் அந்த வெயிலில் வந்து ரொம்ப சூடு ரொம்ப தெரியும் உள்ளார, அந்த ஏசி போட்டாலும் அனலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து இது மாதிரி வந்து உள்ளார வந்து SWIMMING POOL உருவாக்க நல்லா இருக்கும்னு இவங்க ஐடியா பண்ணி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பழைய சாண்ட்ரோ, ஹூண்டாயில் வந்து சாண்ட்ரோ கார் தெரிஞ்சிருக்கும், அந்த பழைய காரை வந்து ஒன்று எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சீட்டை எடுத்துட்டாங்க. பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீட்டையும் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு ஒரு ப்ளூ கலரில் தார்பாலின் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளார டிக்கி திறந்து ஃபுல்லாக வந்து அந்த டிரைவர் சீட்டை விட்டுட்டு ஃபுல்லாக வந்து போட்டு கவர் பண்ணிடுறாங்க. நல்லா கவர் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தண்ணி வந்து ஃபில் பண்ணிடுறாங்க. ஃபில் பண்ணால் SWIMMING POOL மாதிரி இருக்குது. அதில் வந்து அவங்க பசங்க உட்காந்துட்டு ஜாலியாக போயிட்டுருக்குறாங்க. அதில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க, பிஸ்கட் சாப்பிட்டு அப்படி சாப்பிட்டு பாட்டு கேட்டுட்டு. ஆனால் ஏறுறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, கதவு திறந்து ஏறல, தண்ணியெலாம் வந்துடும்ட்டு அந்த விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, விண்டோ வழியாக வந்து உள்ளார போய் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு அது மாதிரி போயிட்டுருக்காங்க ஜாலியாக. ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப ரோட்டில் பார்க்குறவங்களோட ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னடா அது இப்படி SWIMMING POOL காருக்குள்ளே இருக்கு, ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி வந்து முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி கார் வந்து ரொம்ப சூடாயிடுதுன்னு சொல்லிட்டு முன்னெல்லாம் வந்து இந்த மாட்டு சாணம் தெரியும் பார்த்தீங்களா, கவு டங்கு, அதை தடவுறது வந்து ஒரு ட்ரெண்டிங்காக இருந்தது. எப்படின்னா, அதை வந்து காருக்கு வெளியில் வந்து ஃபுல்லாக அந்த மாட்டு சாணத்தை தடவிட்டோம்னா உள்ளுக்குள்ளே வந்து ஹீட்டு பரவாதான். அதாவது கார் வெளியில் இருக்கிற சூடு வந்து காருக்கு உள்ளார போகாதான். நீங்கள் கார் திறந்து ஏறி உட்காந்தா கூட உள்ளார வந்து சூடே இருக்காது. அந்த அளவு பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. இப்போ அது போய் இது மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்துட்டு நிறைய பேர், எத்தனை பேர் இது மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இது ஆல்ரெடி இவங்க ஃபஸ்ட்டு இவங்க பண்ணலை. ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து ஒருத்தர் மாருதி 800ல் வந்து ஒருத்தர் இது மாதிரி பண்ணியிருக்கிறாராம். இது மாதிரி வந்து உள்ள SWIMMING POOL மாதிரி ரெடி பண்ணி போயிருக்கிறாரு. ஆனால் பழைய கார், புது காரில் போட்டால் என்ன ஆகும்னு தெரில, வீணாயிடுமா என்னன்னு தெரில. ஆனால் பழைய கார் தான் யூஸ் பண்ணி அதில் பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்க போகிறது ரொம்ப ஆச்சரியமாக போயிட்டுருக்காங்க. நம்ம வந்து எப்படின்னா நம்ம வந்து இந்தியன்ஸ்லாம் எப்படின்னா புதுசு புதுசாக அதை கண்டுபிடிப்பாங்க, வினோதமாக கண்டுபிடிப்பாங்க, சுவாரஸ்யமாக எதாவது பண்ணுவாங்க. அது மாதிரி அந்த திறமை அவங்களுக்கு இருக்குது. புதுசு புதுசாக பண்ணி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கோம். சோஷியல் மீடியாவில் நம்ம பார்ப்போம். அது மாதிரி இந்த பசங்க பண்ணது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதே சமயத்தில் நல்லாவும் இருக்குது. அந்த காரில் அவங்க போகிறாங்க பாருங்க, தண்ணியில் உட்காந்து SWIMMING POOLல போகிறது பார்க்கறதுக்கே அவங்க நல்லா இருக்குது. சரி, நம்ம தான் போக முடியல, அவங்க மாதிரி வந்து நல்லா வந்து வெயிலுக்கு நல்லா இதமாக இருக்கும், நல்லா போயிட்டுருக்குறாங்க. இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.